கோலிவுட்டின் ரீல் ஜோடிகளில் எப்போதுமே விஜயும் trishaவும் ரசிகர்களின் ஃபேவரட். இரண்டு பேரும் சேர்ந்து முதன் முதலில் ghilli படத்தில் தான் நடிச்சாங்க. அந்த படம் மெகா ஹிட் ஆனது. அதிலிருந்து இருவருக்குமே கெமிஸ்ட்ரி அட்டகாசமாக இருந்தது. ghilliக்கு பிறகு திருப்பாச்சி, ஆதி, குருவி படங்களில் நடித்தார்கள். அதிலும் விஜய் trishaவின் ஜோடி கொண்டாடப்பட்டது. ஆனால் அதன் பிறகு என்ன நடந்ததோ தெரியவில்லை. இரண்டு பேரும் சேர்ந்து பத்து வருடங்களுக்கும் மேலாகவும் நடிக்கவே இல்லை. அதன் காரணமாக பல யுகங்கள் சொல்லப்பட்டது. அதாவது விஜயும் trishaவும் நெருங்கி பழகுகிறார்கள், அதனால் இருவரின் வீட்டிலும் பிரச்சனை, எனவேதான் அவர்கள் இணைந்து நடிக்கவில்லை என்றுதான் கூறினார்கள். அது மட்டுமின்றி trishaவுக்கு விஜய் விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கிறார் என்றும் கிசுகிசுக்கப்பட்டது. ஆனால் அதில் எந்த அளவுமே உண்மை இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகவும் பேசப்பட்டது. சூழல் இப்படி இருக்க கிட்டத்தட்ட பதினாலு வருடங்களுக்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல லியோ படத்துல இரண்டு பேருமே நடிச்சாங்க. இந்த நிலையில தான் ஒரு கட்டத்துல விஜய்க்கும் சங்கீதாவுக்கும் பிரச்சனை வர காரணமே trisha தான் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. இது குறித்து இரண்டு பேருமே அமைதியாக தான் இருக்கிறார்கள். மேலும் சினிமாவிலிருந்து trisha விலகுவதாகவும் விஜயின் கட்சியில் சேர்வதாகவும் இன்னொரு தரப்பினர்கள் கூறினார்கள். அதனை trishaவின் தாயாரான உமா கிருஷ்ணன் திட்டவட்டமாக மறுத்தார். இந்த நிலையில trisha கொடுத்த பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகி வருது. அதாவது விஜயும் trishaவும் காஃபி வித் அனு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அப்போது பேசிய trisha, என்னை ஷூட்டிங் ஸ்பாட்டில் டீ செய்வது சிம்புதான், ஆனால் விஜய் ரொம்ப அமைதியாக இருப்பார். ஒரு பெரிய சுவரை பார்த்து சும்மாவே உட்கார்ந்திருப்பார். எந்த பிரச்சனையே இருந்தாலும் சைலண்டாக தான் இருப்பார். அந்த சைலண்ட் சமயத்தில் மற்றவர்களுக்கு அது புரியாது, ரொம்ப கஷ்டம்தான். அதனால் விஜய் அதனை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று trisha அந்த பேட்டியில் கூறியிருப்பார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.